Hi friends, welcome to our cooking time channel. பொதுவாக நம்ம ஏரியாவில் ஆற்று மீன், குளத்து மீன் தான் கிடைக்கும். அப்படிப்பட்ட நம்ம ஏரியாவில் புதுசாக ஒரு மீன் கடை ஓப்பன் ஆச்சு. உண்மையிலே அங்கே ஓரளவுக்கு எல்லா வகையான கடல் மீன்களும் இருந்துச்சு. அதில் சங்கரா மீன் கிலோ எவ்வளோன்னு கேட்க முந்நூற்றம்பது ரூபா சொன்னாப்புல. சரி, சங்கரா மீனில் ஒரு முக்கால் கிலோ போடுப்பான்னு சொல்லி அவரும் அதை நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்தாப்புல. அதை நான் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை ரெண்டு ரெண்டு துண்டாக கட் பண்ணி மறுபடியும் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த சங்கரா மீனை வச்சு தாங்க இன்றைக்கி நம்ம ஒரு தரமான மீன் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனை அடுப்பில் வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு வரமிளகாயை இதே போல் ரெண்டு துண்டாக கட் பண்ணி அந்த பேனில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், சின்னதாக ஒரே ஒரு பட்டை, ரெண்டே ரெண்டு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெல்ல மெல்ல வறுக்க ஆரம்பிக்கலாங்க. நம்ம சேர்த்த எல்லாமே ஓரளவுக்கு நல்லா சூடேறி வந்தாலே போதுங்க. குறைஞ்சபட்சம் இதே போல் ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ண பிறகு அதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சு அது நல்லா ஆறி வந்த பிறகு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து எண்ணெய் ஓரளவுக்கு சூடாகி வரும்போது ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு தக்காளி பழம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சிருக்க ஒரு கையளவு தேங்காய் சல்லு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு மெல்ல மெல்ல வறுக்க ஆரம்பிக்கலாங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த வெங்காயம் தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கி வந்து நம்ம சேர்த்த தக்காளியும் நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்க. இந்த கண்டிஷனில் நம்ம இதை எடுத்து நல்லா ஆறி வந்த பிறகு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு மண் பாத்திரத்தில் ஒரு நூறு மில்லி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அது நல்லா சூடாகி வரும்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை இதோடு சேர்த்துட்டு நல்லா தட்டி எடுத்து வச்சிருக்க ஒரு பத்து பல்லு பூண்டையும் இதோடு சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு வரமிளகா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு வறுக்க ஆரம்பிக்கலாங்க. பாருங்க, நாம சேர்த்த வெங்காயம் இதே போல் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க அந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதோடு சேர்த்துட்டு மீதம் உள்ளதை தண்ணியில் அலசி இதே போல் அந்த தண்ணியும் இதோடு சேர்த்துட்டு ஒரு கரண்டியால் நல்லா கலந்து விடலாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா பொடியும் இதோடு சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விடலாங்க. நம்ம இதே போல் தொடர்ந்து கலந்து விட்டு பாருங்க, அந்த மசாலாவில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆகி நல்லா இதே போல் கொதிச்சு வரும் பாருங்க. அந்த சமயத்தில் நாம ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுள்ள புளியை நல்லா தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி எடுத்து அந்த கரைச்சி எடுத்த புளி தண்ணியை இதோடு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த மீன் குழம்பை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாவது தண்ணி ஆயிருக்கணுங்க, ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஓகே, இதே போல் ஒரு முறை நல்லா கலந்து விட்ட பிறகு உப்பு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. உப்பு தேவைப்பட்ட உப்பையும் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு அதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம இதை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விடலாங்க.
மீனை போடாமலே மீன் குழம்பு வாடை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகே, இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்க அந்த மீன் துண்டுகள் எல்லாத்தையும் இதில் மெல்ல மெல்ல ஒன்று ஒன்றா சேர்த்துடலாங்க. இதே போல் நம்மகிட்ட இருக்கக்கூடிய எல்லா மீன் துண்டுகளையும் சேர்த்த பிறகு பாருங்கள், அந்த குழம்பு லைட்டாக இதே போல் கொதிச்சு வரும்போது அடுப்பை இருக்கிறதுலே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபைனலாக ஒரு முறை மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கண்டினியூவாக லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், வீடே மணக்க மணக்க ஒரு தரமான மீன் குழம்பை நம்ம வீட்டில் தயார் பண்ணிட்டோங்க. உண்மையிலே பார்க்கவே எச்சி விடுற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், அந்த மீன் பீஸ் எந்த அளவுக்கு அருமையாக பாயில் ஆகி வந்திருக்கு பாருங்க. ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான சுவையான சங்கரா மீன் குழம்பை நம்ம வீட்டில் பக்காவாக தயார் பண்ணிட்டோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம செஞ்ச மாதிரி இதே அளவுகளோட நம்ம வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்ச நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இதே போல் ஒரு அருமையான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.